இவ்வளவு கம்மியா மார்க் எடுத்துட்டு அப்புறம் எப்படி தான் வெளிநாடு போய் படிக்கணும், வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ தெரியல. ச்சே.
வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கிற உன்னுடைய ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
அமிர்தா இன்டர்நேஷனல்ல அட்மிஷன் கிடைச்சாலே 90% செய்முறை பயிற்சி, 100% உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் ட்ரைனிங் மற்றும் வேலை, கை நிறைய சம்பளத்துடன். நான் சேர்ந்து ஜெயிச்சிட்டேன். இளைஞர்களின் எதிர்காலம் Amrita International Institute of Hotel Management, Coimbatore, Trichy. Admission நடைபெறுகிறது.
கோவை துடியலூர் அருகே வட்டமலைபாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாமாண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா நடைபெற்றது. இதில் கடந்த 2024, 2025 கல்வியாண்டில் வாரிய தேர்வில் முதலிடம் பெற்ற ஒவ்வொரு துறை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கோவை துடியலூர் அருகே வட்டமலைபாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாமாண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் அனைவரையும் வரவேற்று பேசினார். SNR sons அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் விழாவிற்கு தலைமை வகித்து பேசினார். சிறப்பு விருந்தினராக கோவை பாரதியார் பல்கலைக்கழக வளாகத்தில் அமைந்துள்ள இந்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் பாதுகாப்பு உயிரி பொறியியல் மற்றும் மின் மருத்துவ ஆய்வகத்தின் விஞ்ஞானி அசோசியேட் டைரக்டர் டாக்டர் கதிர்வேலு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசும்போது, நாட்டில் தொழில்நுட்பம் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. அதற்கு தேவையான திறன் சார்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் மனித வளம் இந்தியாவில் அதிகமாக உள்ளது. மாணவர்கள் உயர்ந்த நோக்கத்தினை உதாரணமாக கொண்டு செயல்பட வேண்டும். நாட்டின் சமூக அரசியல், பொருளாதார வளர்ச்சிக்கு மாணவர்கள் மிக முக்கிய பங்கினை ஆற்ற வேண்டும். பாலிடெக்னிக் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்திய அணுசக்தி துறை, இராணுவ தளவாடங்கள், செயற்கைக்கோள் மற்றும் விண்வெளி துறை ஆகியவற்றில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. இதனை மாணவர்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் கடந்த 2024, 2025 கல்வியாண்டில் வாரிய தேர்வில் முதலிடம் பெற்ற ஒவ்வொரு துறை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
இந்நிகழ்ச்சியில் SNR அறக்கட்டளை நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் சவுந்தர்ராஜன் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா அட்வான்ஸ்ட் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் இயக்குனர் பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஒவ்வொரு துறை பேராசிரியர்கள் மற்றும் துறை தலைவர்கள் அறிமுகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியாக மின்னணுவியல் மற்றும் தொடர்பியல் துறை தலைவர் வினு நன்றி கூறினார்.
நான் டாக்டர் கதிர்வேலு, முதுநிலை விஞ்ஞானி, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை, இந்திய பாதுகாப்பு அமைச்சகம். நான் கோயம்புத்தூர்ல Centre of Excellence, DRDO Industry Academia Centre of Excellence உடைய அசோசியேட் டைரக்டராக இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா first polytechnic education first year துவக்க விழா. நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்த இந்தியாவுடைய பாதையை நோக்கி வேகமாக போயிட்டு இருக்கு. இதுல ரெண்டு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, தொழில்துறையில நிறைய முதலீடுகள் வந்துட்டு இருக்கு. Small and medium scale industry உடைய ரெக்குவயர்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் to achieve the major systems and products. அந்த வகையில் ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல ப்ராக்ரஸ்க்காக வரணும்னா அட் ஏர்லியர் செட்டில் ஆகணும், ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும், ஸ்கில்டு எஜுகேஷன் பண்ணணும்னா polytechnic education one of the best education. இன்னைக்கு வந்து ஒரே சேலஞ்ச் என்னன்னா, the technologies are very fast. இன்னைக்கு டெக்னாலஜி நாளைக்கு கிடையாது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி they have to keep on கற்றுக்கிட்டே இருக்கணும், அவங்க நாலேஜ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஸ்கில் இந்தியா பற்றி, Skill India, Develop India, Make in இந்தியாவில் பேசுகிறாங்க. மேஜர் காம்பனண்ட் வந்து ஸ்கில். இந்த ஸ்கில்லோட இருக்க ஒரே எஜுகேஷன் இன்னைக்கு வந்து கம்ப்ளீட் ஸ்கில் லேர்ன் பண்ணுறது வந்து பாலிடெக்னிக் எஜுகேஷன். அந்த விஷயத்துல இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு துறை. இந்த நாட்டை கட்டமைப்புகளை அவங்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. மாணவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள் நம்பி நன்றி.